ஹலோ ஆல், இன்னைக்கு ஒரு அற்புதமான கருத்துள்ள கதை சொல்லப் போறேன். கொங்கணர் என்ற முனிவர் காட்டில் ஆழ்ந்த தவத்தில் இருக்கையில் மரக்கிளையில் அமர்ந்திருந்த கொக்கு ஒன்று அவர் மீது எச்சமிட்டது. கொங்கணரின் தவமும் கலைந்தது. தன்னுடைய தவத்தை கலைத்த கொக்கை சினம் கொண்டு பார்த்த கொங்கணரின் கோபத்தீயில் அந்த நொடியே கொக்கு எரிந்து சாம்பலானது. சாம்பலாய் கிடந்த அந்த கொக்கை கர்வத்துடன் பார்த்த கொங்கணர் அங்கிருந்து அதே மமதையுடன் புறப்பட்டார். மிக நீண்ட தவத்தில் இருந்ததால் பசி கொங்கணரை வாட்டியது. கொக்கை எரித்த கர்வத்துடனும் பசியுடனும் யாசகம் கேட்க ஒரு வீட்டுக்கு சென்றார். அந்த பெண்மணி கணவருக்காக சமைத்துக் கொண்டிருந்தாள். கொங்கணர் யாசகம் கேட்டு வீட்டு வாசலிலிருந்து அழைத்தாலும் தன் கணவருக்கு கடமை செய்து கொண்டிருந்ததால் சற்று தாமதமாகவே அவருக்கு பிச்சையிடும்படி ஆனது. இதனால் ஆத்திரமடைந்த கொங்கணர், உனக்கு என்ன ஒரு அலட்சியம் என்று அவளை எரிப்பது போல பார்த்தார். ஆனால் அந்த பெண்மணிக்கு எதுவும் ஆகவில்லை. மாறாக தன்னை எரிக்கும் நோக்கத்தில் பார்க்கும் கொங்கணரை பார்த்து மெல்லிய புன்னகையுடன், என்னை கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என்று திரும்பி கேட்க சற்றே அதிர்ந்து போனார் கொங்கணர். எங்கோ நடந்த நிகழ்வு இந்த அம்மையாருக்கு எப்படி தெரியும் என்ற கேள்வியுடன் வெட்கி தலைகவிழ்ந்து நின்றார் கொங்கணர். சினம் தணிந்த கொங்கணர் ஒரு உண்மையை உணர்ந்தார். அவரவர் தர்மப்படி கடமையை தவறாமல் செய்வது, தன்னடக்கத்துடன் இருப்பது ஆகியவைகள் மனிதனை எந்த சக்தியும் ஒன்று செய்ய முடியாது என்பதை உணர்ந்து கொண்டார்.